அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 88, பகைத்திறம் தெரிதல். குறள் எண் 871. பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. பகை என்னும் பண்பற்ற தீமையை ஒருவன் நகைத்து பொழுதுபோக்கும் விளையாட்டாகவும் விரும்பக்கூடாது. பகை என்னும் பண்பற்ற தீமையை ஒருவன் நகைத்து பொழுதுபோக்கும் விளையாட்டாகவும் விரும்பக்கூடாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.